இறைவா, நீயே அனைத்தும். சித்தன் அருள் ஆயிரத்து அறுபது. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. நம் குருநாதர் அகத்தின் ஈசனுக்கு ஆதி ஈசன் அளித்த சிரஞ்சீவி பட்டம். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. எந்தனுக்கு பின் அம்பை அப்பனே அம்பாசமுத்திரம் என்கிறார்களே அப்பனே அவ்வூரில் அப்பனே எந்தனுக்கு ஈசன் கொடுத்த பட்டம் எவ்வாறு எதனை என்றால் அப்பனே பின் நீ அகத்தியா சிரஞ்சீவியாக வாழ். நீ ஒரு சிரஞ்சீவி. அப்பனே புவி உலகத்தில் உன்னால் காக்க முடியும். அப்பனே எந்தனுக்கு இவ்வாறு இவ்வாறு நடைபெற்ற பொழுதிலும் அப்பனே பின் ஈசனார் அப்பனே பார்வதியோடு முருகனோடு பிள்ளையோனோடு வந்து அகத்தியா பின் என்னை எப்படி எந்தனுக்கு சமமான உந்தனையும் யான் எதனை என்று தீர்மானிக்க எந்தனுக்கு எவ்வாறு எதை என்று நிகரோ இவ்வுலகில் நீயே நிகர். அதனால் இதனை என்றும் கூற எப்பொழுதும் நீ சிரஞ்சீவியாக வாழ்வாய் வாழ்வாய் என்று கூற இப்பொழுது கூடம்பாசமுத்திரத்தில் இவையும் கூட அங்கே எந்தனுக்கு பின் வாக்குகள் ஈசனே செப்பினார் என்பேன். அதனால் அப்பனே யான் எப்போதும் சிரஞ்சீவியே என்பேன். அப்பனே இதனை என்றும் கூற காலம் கடந்து கடந்து அப்பனே யான் வாழ்ந்து கொண்டுதானிருக்கின்றேன் புவி உலகில். அப்பனே அப்பனே மனிதர்களுக்கு ஒவ்வொரு விதமான புத்தியை கொடுத்துக் கொண்டேதான் இருக்கிறேனதனால் அப்பனே ஈசனுக்கு நிகரானவன் அப்பனே யான் என்று கூட யான் சொல்லவில்லை. அப்பனே அதனை ஈசனாரே கொடுத்துவிட்டார். ஆனாலும் ஈசனிடம் அப்பனே நீதான் இவ்வுலகத்தில் பெரியவன், அதனால் எந்தனுக்கு எல்லாம் அவையெல்லாம் வேண்டாமப்பனே இவை என்று யானும் கெஞ்சினேன். ஆனாலும் இவ்வுலகத்தை நீதான் அகத்தியனே சமன் செய்ய முடியும், மக்களை நல்வழிப்படுத்த முடியும் கலியுகத்தில். அதனால்தான் உன்னிடத்தில் யான் விட்டேன் என்று. ஆனாலும் இவையன்றி கூற யானும் பின் ஒத்துக்கொண்டேன். இதனையும் பல சித்தர்கள் பல எண்ணிலா சித்தர்கள் இதனையும் என்று கூற யான் சொல்லிவிட்டேன். அனைவருக்கும் ஓர் வேலை பின் ஓர் ஓர் விருப்பமாக தொழிலும் செய்து இவ்வாறு செய்க என்று கூட உத்தரவிட்டு விட்டேன். இது யான் சித்தர்களுக்கு. இதனால் ஒவ்வொருவரும் இவ்வுலகத்தை நன்கு திருத்ததான் பார்ப்பார்கள் என்பேன்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.